அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய சுழற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து சிம்ம ராசியிலிருந்து Kanni ராசிக்கு பதினேழாம் தேதி செப்டம்பர் பிரவேசம் அடைகிறார். இது ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் ஒரு நல்ல விஷயம்தான். அதே மாதிரி புதனும் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். ஸோ பதினேழாம் தேதி செப்டம்பர்லேருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் ரெண்டுமே சேர்ந்து கன்னியா ராசியில் உட்காந்துருக்கிறது. சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில உட்கார்ந்துருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக சனி வக்ரம் பெற்று அந்த வக்ர பார்வையினால் சூரியன் மாட்டிக்கொள்கிறார், புதன் மாட்டிக்கொள்கிறார். அதே மாதிரி சூரியனுடைய குரூர பார்வையினால் சனி பாதிக்கப்படுகிறார். இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல குரு ராகு சஞ்சாரம், குரு மிதுனத்துலையும் ராகு கும்பத்திலையும் உட்கார்ந்துருக்கிறதுனால எந்தெந்த மாதிரி விளைவுகள் நடக்கும், எந்தெந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல சூரியன் புதன் சேரும் பொழுது பொதுவாகவே ராம் என்ற பெயர், பாஸ்கர் என்ற பெயர், அருணன் என்ற பெயர், அருண் என்ற பெயர், அதே மாதிரி ராஜா என்ற பெயர், அரசன் என்ற பெயர், இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கர்ன்னு முடியும், வரி வதின்னு முடியும், இந்த மாதிரி பெயர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நீலாவதி, பிரபாகர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெயர்கள்லாம் ஜாதகத்துல இப்போ ஒரு கோச்சாரத்துல அடுத்த ஒன்றரை மாசத்துல இதுதான் பேசப்படும். சுக்கிரன் கேது சேரவே கூடாது. சுக்கிரன் கேது சேர்ந்ததுன்னா இந்த புரட்டாசி மாதத்துல சுக்கிரன் என்பது பெண், காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு, அரசியல்வாதிகளுக்கு கண்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு நடிகை அல்லது நடிகர் இறக்கக்கூடிய வாய்ப்புகள், பெரிய அளவுக்கு சர்ச்சையில மாட்டக்கூடிய வாய்ப்புகள், அவங்கள பத்தி ரொம்ப மோசமா வந்து சித்தரிக்கிறது, மோசமான நியூஸ் வந்து எல்லா இடத்துலையும் வர்றது, தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது, அதாவது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டைகளை வந்து பெருசளவுக்கு ப்ளோ பண்றது, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் அதிகமாக இருக்கு. கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். இதுல என்னன்னா இந்த சூரியன் புதன் சேரும் பொழுது அட்வொகேட்ஸ்க்கு பிரச்சனை வரும், ஆடிட்டிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும், அதே மாதிரி இசை கலைஞர்களுக்கு பிரச்சனை வரும், கலைஞர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும். அதே மாதிரி ஜோதிட துறையிலையும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த துறைகள் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம தனிப்பட்ட பலன்கள் பார்க்கலாம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சூரியன் போய் புதன் போய் உட்கார்ந்து இருக்கிறது நல்லது. ஒன்பதாம் இடம்னா அப்பாவை குறிக்கும், அப்பாவுடைய தலைமுறையை குறிக்கும், பூர்வீக சொத்தை குறிக்கும், கால்கள்ல இந்த ஃபீமர் போன்னு சொல்லுவோம் அதை குறிக்கும். அதை சூரியன் புதன் சேர்ந்து சனி வக்கரமாக பார்வையில் உட்கார்ந்தது, சூரியனுடைய பார்வை இருக்குன்னா கண்டிப்பாக ரெண்டு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கம்யூனிகேஷன் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், உங்க வீட்டில் இன்டர்நெட் கட் ஆகும், ஏதாவது முக்கியமான கம்யூனிகேஷன் டிவைஸ் டெலிஃபோன்ல பிரச்சனை வரும், மொபைல்ல பிரச்சனை வரும். தேவையில்லாம கோவத்தினால தெரியாம நான் வந்து கீழே போட்டதெல்லாம் மொபைல் உடஞ்சிரும், இல்லைன்னா கிளாஸ் பிரேக் ஆகும், அதனால புதுசா வாங்கணுங்கிற நிலைமை. காலில் ரொம்ப அடி படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக போகணும். உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் செம்ம பிரச்சனையா இருக்கும். சண்டைனா சண்டை, அப்படி தேங்காய் உடைக்கிற அளவுக்கு சண்டையா இருக்கும். அஷ்டமத்துல சுக்கிரன் கேது சேரும்போது பொதுவா பெண்ணினால பாதிப்பு, பெண்களுடைய ஹெல்த்ல அடி வயிறு, கர்ப்பப்பையில பிரச்சனைகள். இந்த ரெண்டு மூணு காம்பினேஷன் சுத்தமா சரியில்லை. சரி, குரு பார்வை இருக்கா அப்படின்னு கேட்டா விரயத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கும் ஒரு அடி ராகு வர உட்கார்ந்து இருக்கு. நான் ஒரே ஒரு சூக்ஷமத்தை மட்டும் சொல்றேன், ஒரே ஒரு சூக்ஷமம். உச்சிஷ்ட மகா கணபதிக்கு போய் நீங்க ஜலாபிஷேகம், அதுல நல்ல ஒரு முடிஞ்சா ஒரு பால் அபிஷேகம் பண்றதோ இளநீர்ல அபிஷேகம் கொடுத்துட்டு வர்றதோ உங்களுக்கு பெரிய நன்மைகளை பண்ணும். எதிர்பார்க்காத நன்மைகள்லாம் நமக்கு நடக்கும். அவசரப்படக்கூடாது, அவ்வளவுதான். பாக்யஸ்தானம் இப்படி இருக்குன்னா முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டு அதுக்கப்புறம் ஜெயிக்கும். எவ்வளோ ட்ரை பண்றோம் சார், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்ற மாதிரி அவ்வளோ முயற்சி செய்து நம்ம ஜெயிக்கிற மாதிரி நிலைமை. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கணும். நம்ம எல்லாம் பண்றோம்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீசா வாங்கி கொடுக்குறேன், கன்சல்டன்சியில் போய் ஜாயின் பண்ணி பெரிய ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குது, ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டார் சார், அவரு நேராக ஃபோன்லேயே பேச வச்சார் சார்னு இப்படி புழுவாங்க. தயவு செய்து நம்பாதீங்க. பாக்யஸ்தானத்தில் பாதிப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக பாஸ்போர்ட் முடக்கப்படும், வெளியூர் போக முடியாது, வெளிநாடு போக முடியாது, அப்பாவுடைய ஹெல்த்தில் இஷ்யூ கொடுக்கும். சில பேருக்கு உட்காரக்கூடிய இடத்துல பிரச்சனை வரும். ஸோ அதனால இந்த டைம் பீரியட்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய டைம் பீரியட் தான். கடனுக்காக ரொம்ப அலைஞ்சிங்க, கிடைக்கலன்னா கடன் கிடைக்கும். ஸோ அதில் ஒன்றும் பெருசாக நெகட்டிவ்னு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய மாதமாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னால் கபாலீஸ்வரரை வழிபாடு செய்யணும். மனசார கபாலீஸ்வரர் வழிபாடு செய்ய செய்ய நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இந்த டைம் பீரியட்ல என்னன்னா உடம்பு, கால்சியம், எலும்புகள், அதே மாதிரி பணம், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி மகரத்துக்கெல்லாம் பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஓகே டன். ஆனால் இந்த சைடு ஆங்கிளில் ஹெல்த் தான் நம்ம பார்த்துக்க வேண்டிய நிலை. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கபாலீஸ்வரர் வழிபாடு. உச்சிஷ்ட மகா கணபதிக்கு அபிஷேகத்துக்கு இளநீர் அபிஷேகம் கொடுத்தீங்கன்னா பெரிய நெகட்டிவாக இருந்தாலும் அது லைட்டாக வந்துட்டு போகும், சரைச்சிட்டு போகும், அவ்வளோதான். இப்போ நிறைய படத்துலலாம் பார்க்குறோம்ல, இந்த ஹீரோ எடுத்து வில்லன் எடுத்து துப்பாக்கி எடுத்து குண்டு எடுத்து சுடுவான் டமால்னு. சுட்ட உடனே என்ன ஆகும்னா டேரெக்டாக நெஞ்சுக்குள்ளே போகிற மாதிரி போய் சட்டை உரசி சட்டை மட்டும் ஓட்டை பண்ணிட்டு போயிடும். அவன் நினச்சிப்பான் ஐயோ குண்டடி பட்டுருச்சு நான் போயிட்டேன்னு நினச்சிப்பான். அப்புறம் பார்த்தா லைட்டாக சட்டை ஓட்டப்பட்டுரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அத்தோட தப்பிக்கிறமேன்னு நீங்கள் சந்தோஷப்படணும். அதனால் இதை மட்டும் பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.